கற்பதற்கும் வளர்வதற்கும் உருவாவதற்கும் நம்மிடம் ஒரு உள்ளார்ந்த ஆழ்விருப்பம் இருக்கிறது. நாம் ஏற்கனவே யாராக இருக்கிறோமோ அதைவிட மேலான ஒருவராக ஆக விரும்புகிறோம். இந்த தொடர்ச்சியான முடிவற்ற மேம்பாட்டிற்கு நாம் நம்மை அர்ப்பணித்துக் கொண்டு விட்டால் முடிவில்லா சாதனைகளும் திருப்தியும் நிறைந்த ஒரு வாழ்க்கையை நம்மால் வாழ முடியும். சக் கல்லூசி. வெற்றியடையவிருக்கும் நேரத்தில் பெரும்பாலான மக்கள் தங்கள் முயற்சியை கைவிட்டு விடுகின்றனர். கடைசி நிமிடத்தில் வெற்றி கோட்டை தொடுவதற்கு ஓரடி முன்னே அவர்கள் விலகிவிடுகின்றனர். ராஸ் பராட். மிகவும் குறிப்பிடத்தக்க வெற்றியாளர்கள் வழக்கமாக தங்கள் வெற்றிக்கு முன்னே மனச்சோர்வூட்டும் தடைகளை எதிர்கொண்டனர் என்பதை வரலாறு வெளிப்படுத்தியுள்ளது. அவர்கள் வெற்றி பெற்றதற்கு காரணம் தங்கள் தோல்விகளால் ஊக்கமிழந்து போவதற்கு அவர்கள் தங்களை அனுமதிக்காததுதான். PC Forbes.